சித்ரா பவுர்ணமி விரதம் மற்றும் கிரிவலம் செல்லும் முறை, செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை. இந்த ஆண்டிற்கான சித்ரா பவுர்ணமி இன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு ஐம்பத்து மூன்று மணிக்கு தொடங்கி நாளை பன்னிரண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு நிறைவடைகிறது. மிகவும் புனிதமான இந்து பண்டிகைகளில் ஒன்றான சித்ரா பௌர்ணமி சைத்ரா அல்லது சித்திரை மாதத்தில் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். சித்திர பௌர்ணமி பெரும்பாலும் ராஜபுத்திர புராணங்களுடன் தொடர்புடையது. இந்த புராணத்தில் முக்கிய கடவுள் சித்ரகுப்தர். சித்ரகுப்தரிடம் அனைவரின் கர்மாக்கள் அடங்கிய விரிவான பதிவேடுகள் இருப்பதாகவும், அந்த பதிவுகளின்படி இறந்த பிறகு யார் எந்த சொர்க்கம் அல்லது நரகத்திற்குச் செல்கிறார்கள் என்பதை தீர்மானிக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்கு பரிகாரம் செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு நன்மை செய்ய விரும்பும் பக்தர்களுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி நன்மை பயக்கும். இது சித்திரை மாதத்தின் முழு நிலவில் வருவதால் மனிதகுலத்தின் அனைத்து செயல்களுக்கும் கணக்கிட்டு கடந்த கால பாவங்களுக்கு பரிகாரம் செய்யும் சித்ரகுப்தரை வழிபடுவதற்கு இது அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சித்ரா பவுர்ணமி நாளில் விரதம் இருந்து கிரிவலம் செல்ல உகந்த நேரம், இந்த நாளில் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை என்னவென்று அறிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவில் உலக பிரசித்தி பெற்றது. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது. எனவே கோவிலில் இறைவனை வலம் வருதலைப் போல பதினான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட மலையை வலம் வரும் வழமை இங்குள்ளது. இந்த கிரிவலப் பாதையில் மாதந்தோறும் வரும் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். இம்மலையில் இன்றும் பல சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக வரலாறு. மலையை வலம் வரும்போது மனிதர்கள் இடப்பக்கம் நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதாக ஐதீகம். கிரிவலம் செல்லும்போது பஞ்சாட்சர நாமத்தையோ நமசிவாய, சிவாய நம அல்லது திருமுறைகளையோ தேவாரம், திருவாசம் உச்சரிக்க வேண்டும். அதை தவிர்த்து வேற எதையும் பேசக்கூடாது. கிரிவலம் செல்லும்போது நிதானமாக நடக்க வேண்டும். அவசரமாகவோ வேகமாகவோ அல்லாத மற்றவர்களை இடித்து கொண்டு செல்லக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பவுர்ணமி அன்று லட்சக்கணக்கான பக்தர்கள் மலைவலம் வருவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு சித்ரா பவுர்ணமிக்கு நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செய்ய வேண்டியவை: புனித நீராடல். இந்த நாளில் அதிகாலையில் எழுத்து புனித நீராடி தூய ஆடையை அணிந்து அந்த நாளை பயபக்தியுடன் தொடங்க வேண்டும். பிரார்த்தனை செய்து ஆசிர்வாதம் பெறுங்கள். இது ஒரு நீதியான வாழ்க்கைக்காக பிரார்த்தனை செய்வதற்கும் கடந்த கால செயல்களுக்கு மன்னிப்பு கேட்பதற்கும் ஒரு நாள் என்று கூறப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து சித்ரகுப்தரை வழிபட்டால் கர்ம வினைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை.
சடங்குகளைச் செய்யுங்கள். இந்த நாளில் இறைவனை வழிபாடு செய்தல், தீபம் ஏற்றுதல் மற்றும் பிரார்த்தனை செய்தல் போன்ற பாரம்பரிய சடங்குகளில் பங்கேற்க உகந்த நாள். விரதம். அன்றைய தினம் முழுவதும் உணவு எதுவும் அருந்தால் விரதம் அனுஷ்டிக்கலாம் அல்லது பழங்கள் மற்றும் சாத்விக் உணவுகளை சாப்பிட்டு விரதம் அனுஷ்டிக்கலாம். விரதம் இருப்பவர்கள் உப்பு சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது மற்றும் பால், பிற பால் பொருட்களை உட்கொள்ளக்கூடாது என்பதை நினைவில் கொள்க. வழிபட வேண்டிய இறைவன். சித்ரா பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தரை வழிபடுவதன் மூலம் சிவனருளை எளிதில் பெறலாம் என்பது ஐதீகம். சில பக்தர்கள் அம்பாள், மீனாட்சி அம்மன் மற்றும் கள்ளழகரையும் வழிபடுகிறார்கள்.